சாம்பல் புதன் இது கிறிஸ்தவர்கள் கொண்டாடுற ஒரு விழா. நாற்பது நாள் லெந்து காலத்தோடைய துவக்க நாள் இந்த சாம்பல் புதன். இந்த தவ பழக்கம் முதல்ல நிசையா கவுன்சிலால் துவங்கப்பட்டது. ஈஸ்டருக்கு முன்னாடி இருக்கிற நாற்பது நாட்கள் தான் இந்த தவக்காலம். நிசையா கவுன்சில் அப்படின்றது கிறிஸ்தவ சபை வரலாற்றுல முதல் கவுன்சில். இது அனைத்து கிறிஸ்தவ விசுவாசிகளையும் உள்ளடக்கி பேரரசர் கான்ஸ்டன்டைன் மூலமா இது கவனிக்கப்பட்டு வந்தது. ஐந்தாவது நூற்றாண்டுல போப் கிரகரி சனிக்கிழமையில இருந்து புதன்கிழமைக்கு இந்த நாளை மாற்றினாரு. அதாவது லெந்து காலத்தோடைய துவக்க நாளை. சாம்பல் புதனை பத்தி எந்த குறிப்பும் வேதாகமத்துல இல்ல. ஆனா இந்த தவ காலத்துல நம்ம மேற்கொள்ற உபவாசம், பாவ மன்னிப்பு ஜெப முறைமைகள் எல்லாமே வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நாற்பது நாள் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாற்பது நாட்கள் இயேசு சுவாமி வனாந்திரத்துல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி மோசே நாற்பது நாட் சீனாய் மலையில காத்திருந்து பத்து கற்பனைகளுக்குரிய பலகைகளை கடவுள்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. ஒப்புரவு செவ்வாய்க்கு அடுத்த நாள் சாம்பல் புதன். ஆறு வாரங்கள் நீடிக்கும் தவ காலத்துக்கு இதுவே முதல் நாள். ஒப்புரவு செவ்வாய் அன்னைக்கு பாவ மன்னிப்பு ஜெபங்கள் ஏறெடுக்கப்படும். அதே மாதிரி முந்தின வருஷம் பயன்படுத்தின குருத்தோலைகளை எரிப்பாங்க. குருத்தோலைகளை எரிக்கிறது எல்லா திருச்சபைகளையும் நடக்காது. குறிப்பிட்ட சில திருச்சபைகள் மட்டுமே இந்த பழக்கத்தை இன்னமும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாற்பது நாள் தவக்காலம் அப்படின்றது நாற்பத்தி ஆறு நாளா கடைபிடிக்கப்படும். ஏன்னா ஆறு நாட்கள் இதுல ஞாயிற்றுக்கிழமைகள். வசந்த காலத்தோடைய துவக்கத்தை குறிக்கிற வசந்த யூக்கினாக்ஸ் பின்வரும் முதல் பௌர்ணமி கிட்ட வர்ற ஞாயிற்றுக்கிழமைய வச்சுதான் ஈஸ்டர் நாளை குறிக்கிறாங்க. ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமைய குறிச்ச பின்புதான் சாம்பல் புதன்கிழமையோட தேதியையும் குறிக்கிறாங்க. இன்னுமே பல திருச்சபைகள்ல சாம்பல் புதன்கிழமைய ஏற்றுக்கொள்ளல, அதை கொண்டாடுற பழக்கமும் இல்லை. ஆனா இயேசு சுவாமி செய்த உபவாசத்தையும் அவர் நமக்கு செய்த தியாகத்தையும் நினைவு கூர்றதுல எந்த தவறும் இல்லை.